ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரமெல்லாம் தரும் 2025ஆம் ஆண்டின் முதல் கிருத்திகை விரதம். நாள், நேரம், விரத முறை, பூஜை முறை, பிரசாதம், இந்த ஒரு வரி மந்திரம் போதும் உங்கள் வாழ்க்கை மாறும், அதிசயம் நடக்கும். மார்கழி மாதத்திலும் அதே சமயம் 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய முதல் கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வருது. அன்றைய தினம் மதியம் 3 மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் வந்து தொடங்கி மறுநாள் அதாவது ஜனவரி 10ஆம் தேதி மதியம் 1:40 வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம வேண்டுதல் அனைத்துமே நிறைவேற முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபடணும், என்ன பிரசாதம் வந்து படைக்கணும், எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள்ல மிகவும் முக்கியமான விரதமா சொல்லப்படுறது கிருத்திகை நட்சத்திர விரதம். கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான் அப்படின்றதுனால அவர்களுடைய ஞாபகமா வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாளன்னைக்கு யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டுமல்லாம முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திரம் மார்கழி மாதத்துல வரும்போது அதற்கு கூடுதல் சிறப்பு. இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர வழிபாட்டை எந்த நேரத்துல எப்படி செய்யணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நேரத்தை வந்து நம்ம வந்து பாத்திரலாம். இந்த கிருத்திகை வழிபாட்டை வீட்டுல செய்யறவங்க 9ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ள நீங்க வந்து செய்யலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரமானது ஜனவரி 10ஆம் தேதி வரைக்குமே நமக்கு இருக்கிறதுனால ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து செய்யலாம். காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்ததா காலை 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளும் வழிபாடு செய்துக்கலாம். மதியம் 12:30 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரம் வந்து வசதியா வந்துட்டு இருக்கோ அந்த நேரத்துல வந்து செஞ்சுக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 4 நேரங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரத்துல வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்துல நீங்க வந்து செய்துக்கலாம். விரதம் இருப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல 9ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கே நீங்க விரதம் வந்து இருக்கணும். தொடர்ச்சியா வைகுண்ட ஏகாதேசியும் வந்துட்டு வருது. அந்த நாளும் விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்றவங்க வைகுண்ட ஏகாதேசி விரதம் முடிந்த பிறகு விரதத்தை நீங்க வந்து பூர்த்தி வந்து செய்யணும். வழிபாட்டை வந்து கடைபிடிக்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க வழிபாடு மட்டுமே வந்து செஞ்சுக்கலாம். அதாவது விரதம் இல்லாதவர்கள் வழிபாடு மட்டும் நாளும் வந்து செஞ்சுக்கலாம், அதுல தவறு வந்து கிடையாது.
அடுத்ததா இந்த கிருத்திகை நட்சத்திர பூஜை முறை நாம வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை வச்சிருந்தீங்கன்னா சிலையோ அல்லது வேலோ வந்து வச்சிருந்தீங்கன்னா அந்த வேல் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ரெண்டுமே இருக்கு, முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலையும் இருக்கு, வேல் இருக்கு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே நீங்க வந்து இந்த நாள்ல அபிஷேகம் வந்து செய்யணும். குறிப்பிட்டு வந்து இந்த நாள்ல நாம தேனால அபிஷேகம் வந்து செய்யணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது 3 பொருட்கள் வச்சுமாவது அபிஷேகம் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். 3 பொருள், 5 பொருள், 7 பொருள், 9 பொருள், 11 அப்படின்னு நம்ம கிட்ட எத்தனை பொருட்கள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் செய்யலாம். குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், திருநீறு, மஞ்சள், அதுக்கப்புறமா தேனால் அபிஷேகம் செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. அவரவர் தேவைக்கு ஏற்ப நாம அபிஷேகம் செஞ்சுக்கலாம். இந்த நாள்ல குறிப்பிட்டு தேனால அபிஷேகம் செய்யறது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இந்த நாள்ல நாம படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். தயிர் சாதம் செய்து வந்து வச்சுக்கிறோங்க. ஒருவேளை வீட்டுல வேல் murugan சிலை இல்லை அப்படின்னு சொல்றவங்க முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பா தயிர் சாதம் வைக்கிறதோடு தேனையும் நீங்க நெய்வேத்தியமா வந்து வைக்கணும். இப்ப வீட்டுல வேல் அதுக்கப்புறமா முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்தது அப்படின்னா நம்ம தேன் வச்சு அபிஷேகம் வந்து செய்துடுவோம். இல்லாத பட்சத்துல அந்த தேனை வந்து நாம பிரசாதமா நெய்வேத்தியமா வந்து வைக்க சொல்றோம். அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு முன்னாடி நட்சத்திர கோலம், அதாவது சட்கோண கோலம் போட்டு 6 வெற்றிலைகள் வைத்து அந்த 6 வெற்றிலைகளுக்கு மேல 6 அகல் விளக்குகள் வைத்து நாம நெய்யூற்றி தீபம் வந்து ஏற்றணும். சிகப்பு திரி இருந்தா சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிகவுமே வந்து சிறப்பு. இல்லாத பட்சத்துல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு நாம தீபம் ஏற்றிக்கலாம், அதுல தவறு வந்து கிடையாது. இந்த 6 தீபம் வந்து ஏத்துறதுக்கு புதிதாக அகல் விளக்குகள் தான் ஏத்தணுமா அப்படின்னா கிடையாது. ஏற்கனவே இந்த மாதிரி நீங்க 6 தீபம் வந்து முருகனுக்காக ஏத்திருந்தீங்கன்னா அந்த தீபத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த விளக்குகளை வைத்து நீங்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து அந்த விளக்குகள்லேயே வந்து ஏத்திக்கலாம். புதிதா இந்த வழிபாடு செய்யறவங்க இதற்காக புதிதா ஒரு 6 தீபம் வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா முருகப்பெருமான முழு மனதோடு வந்து நினைச்சுக்கிட்டு இப்ப சொல்ல போற ஒரு வரி மந்திரத்தை ஒரு 108 முறை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு நீங்க வந்து உச்சரிக்கணும். நாம இந்த நாள்ல சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த நாம கேட்ட வரங்களை எல்லாம் நமக்கு அள்ளி தரக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம் தாங்க, ஆனா ரொம்ப ரொம்ப அதிசக்தியான மந்திரம். இதுவும் இந்த மந்திரத்தோட அருமை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ இல்லை நீங்க வேல் வச்சிருந்தீங்கன்னா அந்த வேலுக்கு முன்னாடியோ அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து உச்சரிங்க. இந்த மாதிரி உச்சரிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு உங்க வழிபாட்டை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். உங்களால முடியும் அப்படின்னா இந்த நாளுல பக்கத்துல இருக்கக்கூடிய murugan கோயிலுக்கு போய் அங்க நடக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருள்களை வந்து வாங்கி கொடுக்கலாம். முருகப்பெருமானுடைய ஆலயத்திலும் போய் நாம இதே போல வெற்றிலை தீபம் 6 வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்வது அப்படின்றது அதிகப்படியான பலன்களை நமக்கு வந்து தரும். இந்த முறையில கிருத்திகை நட்சத்திர நாள்ல விரதம் இருப்பவர்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் வந்து கொடுத்துருவார் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்துட்டு இருக்கு. இப்ப விரதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டா வந்து கிடையாது. நீங்க விரதம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த எளிய வழிபாட்டு முறையை முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் முருகப்பெருமானுடைய பாதத்துல வந்து சமர்ப்பிச்சு முருகனுக்கிட்ட வந்து உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் விட்டுடுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு வழியை முருகப்பெருமான் வந்து காட்டுவாரு. அடுத்த மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வர்றதுக்குள்ள நீங்க எதற்காக வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து நடந்திருக்கும். அடுத்த மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது தை மாத கிருத்திகை, இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு கிருத்திகை நட்சத்திர வழிபாட்டை தொடர்ந்து யார் ஒருவர் 6 மாதம், அதாவது 6 மாதம் வரக்கூடிய தொடர்ந்து 6 கிருத்திகை நட்சத்திரம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆச்சரியமும் உங்கள் வாழ்க்கையில அதிசயமும் வந்து நடந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை வந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் அது அனைத்துக்குமே தீர்வு வந்து கிடைக்கும். நிறைய பேர் இந்த கிருத்திகை விரதம் வந்து பிடிச்சு நிறைய பலன் வந்து அடைஞ்சிருக்காங்க. மக்களுடைய அசைக்க முடியாத ஒரு அற்புதமான விரதம். எப்படி கந்த சஷ்டி விரதம் பவர்ஃபுல்லா இருக்கோ அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை விரதமும் அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த விரதம். அதனால யாருமே வந்து தவற விடாதீங்க. அதுவும் மார்கழி மாதம் வந்து கடை கிருத்திகை அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை யாரும் தவற விடாம வழிபாடு வந்து செய்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்க்கையில் அனைவரும் வளமோடும் சிறப்போடும் வாழ அந்த முருகப்பெருமான் அனைவருக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.